இன்னைக்கு நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். நிறைய பேர் அப்படியே குட்டி ஆடோட கொண்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
பாருண்ணா குட்டியா
பாத்தீங்கன்னா ரெண்டு குட்டி ஒரு ஆடு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா எந்த ஊர்ல இருந்து வந்து எந்த ஊர்ல இருந்து?
ஊத்துக்குளிங்க.
ஊத்துக்குழியில இருந்து வந்திருக்கிறீங்க. ரெண்டுமே கெடா குட்டிங்களா மூட்டு குட்டிங்களாண்ணா?
ஒன்று மூட்டு குட்டி, ஒன்று எடா குட்டி.
ஒரு கெடா குட்டி ஒன்று மூட்டு குட்டி. Okay okay. இதுல எத்தனை நாள் குட்டிண்ணா இது ரெண்டுமே?
இதெல்லாம் ஒரு ஒன்றரை ரெண்டு மாதம் இருக்குங்க.
சரி, இந்த ஆட்டுக்கு பல்லு சேர்ந்துருச்சாண்ணா?
பல் சேர்ந்துச்சுங்க.
இது எத்தனை ஈத்துண்ணா?
இது ஒரு நாலு ஈத்து இருக்குங்க.
நாலு ஈத்து இறங்கி இருக்கு. ரெண்டு சேர்ந்து என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்கண்ணா?
வாங்கி கொடுத்தாச்சுண்ணா.
ஆனால் வா வாங்கிட்டேங்க.
வாங்கிட்டாங்களா? நீங்க கொடுத்துருக்கீங்களா? அப்படின்னு இங்க வாங்க, பக்கத்துல வாங்க, பக்கத்துல வாங்க.
அவர் கொடுத்துருக்காரு, நான் வாங்கிட்டேன்.
அதுக்கு என்ன தெரியுமா?
ஆஹ் நீங்க இவர்கிட்ட வாங்கியிருக்கிறீங்களா?
ஆமா ஆமா
சரி, என்ன ரேட்டு கொடுத்துருக்காருண்ணா?
அண்ணா இருபத்தோராயிரத்தி இரநூறுவாய்க்கு கொடுத்துட்டு அண்ணன்.
ஆனால் இருபத்தோரு
இருபத்தி ஓராயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு கொடுத்துருக்கீங்க. சரி, நீங்க சொன்ன ரேட் என்னங்க?
நானுங்களா
ஆ
இருபத்தஞ்சு ரூபா சொன்னாருங்க.
இருபத்தி இருபத்தி நாலு ரூபா சொன்னுங்க.
ஆ
அப்புறம் அப்புறம் கொடுத்துட்டு
ஓகே அண்ணா, பிடிச்சிருக்காண்ணா உங்களுக்கு?
ஆ பிடிச்சிட்டு வாங்கி பார்த்துட்டேங்க.
ஆடு எல்லாம் பார்த்து எப்படி வாங்கணும் அதெல்லாம் பார்த்து வாங்கியிருக்கிறீங்களாண்ணா? சரி சரி, ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா. அண்ணா வார வாரம் குன்னத்தூர் வந்துட்டு இருக்கிறீங்களா?
ஆ வருவோம் வருவோம்.
சரி, இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
பண்ணலாம் பண்ணலாங்க.
செனை குட்டியோட வேணாலும் வாங்கி தர முடியுமா? ஒரு செனையோட ஒரு ஆடு, பல்லு சேராத ஆடு வேணாலும் வாங்கி தருவீங்களா?
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் கொண்டாந்து வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாங்க.
சரி சரி, உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு நம்பர் சொல்லுங்க.
தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு இருபத்தேழு நாற்பது நாற்பத்தஞ்சு பெருந்தர் திருவண்ணாமலை சின்னிச்சாமி.
ஓகே ஓகே, கொஞ்சம் மெதுவா சொன்னீங்கன்னா கேட்கறதுக்கு நல்லா இருக்கும்ல.
சரிண்ணா. தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு இருபத்தேழு நாற்பது நாற்பத்தஞ்சு பெருந்துறைங்க திருவேங்கடமலை சின்னிச்சாமி என் பேரு.
தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு இருபத்தேழு நாற்பது நாற்பத்தஞ்சு. Okay okay. இந்த மாதிரி இந்த வாரம் எவ்வளவு கொண்டு வந்திருக்கீங்க? எவ்வளவு ஜோடியா கொண்டு வந்திருக்கீங்க?
ஆனால் ஆறு வீலர் கொண்டாந்துண்ணா.
இதெல்லாம் இதோட முடிஞ்சுங்களா?
இதோட அஞ்சாயிரம் கொடுத்துட்டு இன்னொரு ஆடு சனையாடு
அது வாங்க காட்டலாம், வாங்க பார்க்கலாம்.
இது மாதிரி இருக்கும் பார்த்து.
அப்படியே முடிஞ்சுது பாருங்க. ஓகே, அப்படியே அன்சைடு போகலாம். இது செனையாடுங்களாண்ணா?
ஆமாங்கண்ணா போட அது பணம் வாங்கிட்டு.
ஓகே, பத்து செனையாடு. இது பல்லு சேர்ந்த ஆடுங்களாண்ணா? பல்லு சேர ஆ ஆ
ஆ பல்லு நல்ல பல்லுங்கண்ணா. அந்தாங்க பல்லையே மாறையே மறைக்க முடியாதுங்க. இந்தாங்க பார்த்துக்குங்க, பல்லு அருமையான பல்லு.
Okay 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 okay.
நீ குட்டி ஓட்டுக்குங்க, தொடை தூக்கி ஐயா மறைக்காதீங்க.
ஆ எத்தனை ஈத்து இறங்கி இருக்குண்ணா?
அண்ணா நான் நான் மூணு இது போட்டுருக்கு, நாலா நேத்தா இருக்குல்ல, நாலு நீ போட்டுக்கிற பத்து நாள் போட்டுக்குண்ணா.
இன்னும் எத்தனை நாள்ல குட்டி போடுங்க?
இருடா இந்தாங்க இந்தாங்க பாருங்க, மடி பார்த்துக்குங்க, எடுங்க மடி, ஒருத்த வருவாங்க.
பத்து நாள் ஓட்டுற. நீங்க பா அது இருக்கிறத பார்த்தா. ஓ சரி சரி சரி, ஓகே ஓகே ஓகே, விட்டுருங்க விட்டுருங்க, பாவம், பரவாயில்ல பரவாயில்ல.
தொடை தூக்கி காமிச்சிட்டு போறது. ஆ
ஓகே ஓகே, அதை ரொம்ப சீரழிக்க வேண்டாம். சரி, இது என்ன ரேட்டு வருதுங்க?
என்னங்கண்ணா பதினேழு ரூபா சொல்லிச்சு, பதினாலு பாஞ்சு கேட்குறாங்க.
ஆ ஆ
நான் வாங்கினது மேலே வாங்கி வச்சுட்டு அதெல்லாம் பத்து ரூபா இருந்தால் தான் கொடுக்க முடியும்.
சரி, பத்தஞ்சா கொடுத்துடலாம்.
கொடுத்துட்டு போக வேண்டியதானே.
சரி, இந்த வாரம் இந்த ரெண்டு தான் கொண்டு வந்துருக்கிறீங்க.
ஆமாங்க. இல்லைண்ணா ஆறு ஆடு கொண்டாந்தேன், இதோட அஞ்சாறு கொடுத்துட்டேன், இந்த ஒரு ஆடு என்னங்கண்ணா பதினாறு ரூபாய்னு கொடுத்துடலான்னு வாங்குறேன்.
ஆ ஓகே ஓகே. இது ஃபைனலாக என்ன ரேட்டு பண்ணலாம்? பதினாறு ரூபான்னு கொடுத்துடலான் இருக்காரு.
ஆமாங்க.
ஓகே, இது ஒரு குட்டி போடுற வர்க்கங்களா ரெண்டு குட்டி போடுற வர்க்கம்?
ஏனுங்க வயிறு பெருசா இருக்குது பாருங்க, ரெண்டு வீட்டு வராலும் மூணு ஹோட்டல் போடுங்க.
ரெண்டு குட்டி.
ஆமாங்க
ஓகே ஓகே, சரிண்ணா. இந்த மாதிரி குட்டி வேணா குன்னத்தூர் வந்தா உங்களை பார்க்கலாம்.
பார்க்கலாங்க.
பெருந்துறை சந்தைக்கு வருவீங்களா?
வருவாங்க பெருந்தலை முத்தூருங்க.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. அன்னூர் அருண், ஆ வணக்கம்.
பாஞ்சு ரூபா சொல்லிச்சு. எவ்வளோ? அண்ணா வணக்கங்கண்ணா.
இந்த வாரம் இந்த செனக்குட்டிகள் கொண்டு வந்திருக்கிறீங்களா?
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா.
இந்த குட்டியா? இது நாட்டு சென ஆடுங்களா? ஓகே, பல்லு சேர்ந்த ஆடுங்களா பல்லு சேராத ஆடுங்களா?
பல்லு சேர்ந்து புதுவாய் தான், புதுவாய் ஆடு.
ஆ ஓகே ஓகே, நல்லா மடியில இறங்கி இருக்குது. சரி, எத்தனை குட்டி போட வருக்குங்க இது?
இது நாலு குட்டி போடுற இருக்கு.
நாலு குட்டி போடுற வரைக்கும். என்ன ரேட்டு வருதுங்க?
பாஞ்சு ரூபா சொல்லிச்சுங்கண்ணா.
ஆ
பதினோரு ரூபா பன்னெண்டு ரூபா கேள்விங்கண்ணா.
ஓ, பாஞ்சு ரூபா சொல்றாங்க, பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா கேட்டுருக்காங்க. ஃபைனலா என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
ஆமாங்கண்ணா. ஒரு பதிமூணு ரூபா கொடுக்கலாங்கண்ணா.
பதிமூணு ரூபான்னு கொடுக்கல. இந்த மாதிரி எத்தனை ஆடு கொண்டு வந்தீங்க இந்த வாரம்?
வேறு ஏழு ஆடு கொண்டு வந்தோங்கண்ணா.
ஏழு ஆடு கொண்டு வந்தீங்க. எல்லாமே விற்பனை ஆயிடுச்சு. இது ஒண்ணுதான் இருக்கு.
எல்லாம் வித்தாச்சு. ஒன்று தான் இருக்குது.
சரி, இது ஓகே ஓகே. இது எத்தனை நாள் ஆகுங்கண்ணா குட்டி போடுறதுக்கு?
இருபது நாள் ஆகுங்கண்ணா.
இருபது நாள் குட்டி போட்டுரு.
போட்டுரு போட்டுரு.
ஓகே ஓகே ஓகே. சரி, இந்த மாதிரி ஆடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
கணக்கு பண்ண வாங்கிக்கலாங்க.
அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க.
எண்பத்தி மூணு நாற்பத்தி நாலு தொண்ணூத்தாறு எண்பது தொண்ணூறு.
ம் ம் சரி, இந்த மாதிரி மட்டும்தான் வாங்கி தருவீங்களா? நான் கெடாய் குட்டி வேணும், பெரிய கெடாய் வேணும், விசேஷங்களுக்கெல்லாம் வேணும் வேணா வாங்கி தருவீங்களா?
எது வந்தாலும் வாங்கிக்கலாங்க. வாங்கி தரு வாங்கி தரு.
ஓகே ஓகே. இந்த மாதிரி வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணா போதும்.
ஆ போதுங்கண்ணா.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. உங்க பேர் ஒரு டைம் சொல்லிருங்க, எந்த அட்ரஸ் அதில் கொஞ்சம் சொல்லிருங்க.
பேர் அருண்குமார்ண்ணா, அன்னூருங்கண்ணா.
ஆ, அன்னூர்.
அன்னூர்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. ஐயா வணக்கங்க ஐயா, உங்க பேர் சொல்லுங்க.
இல்லை வணக்கம். பேர் வேலுசாமி.
வேலுச்சாமி. Okay okay. இந்த ரெண்டு குட்டியோட ஆடு கொண்டு வந்திருக்கிறீங்க, என்ன விலை சொல்றீங்க ஐயா?
ஆமாங்க. பாஞ்சு ரூபாய்ங்க.
பல்லு சேர்ந்த ஆடுங்களா, பல்லு சேராத ஆடுங்களா?
பல்லு ஆறு பல்லு.
ஆறு பல்லு சேர்ந்துருச்சு. எத்தனை ஈத்து இறங்கி இருக்குதுங்க?
இது ரெண்டாம் நீத்துங்க. போட்டா மூணு கிடாய் ஒன்று மூணு ஒன்று.
சரி, இது ரெண்டுமே கடா குட்டிங்களா மூட்டு குட்டிங்களா? கடாய் ஒன்று மூடு ஒன்று. என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
பாஞ்சு ரூபா வேணுமென்ட்டு
ஆ, என்ன ரேட்டுக்கு சார் கேட்குறாங்க?
பதிமூன்றரை கேட்குறாங்க.
பதிமூணு. நீங்க என்ன ரேட்டு வந்தா கொடுத்துருவீங்க?
பதினாலு ரூபா வந்தால் கொடுத்துருவோங்க.
பதினாலு ரூபா வந்து கொடுத்துட்றேன் இருக்காரு.
ஆமாம்.
குன்னத்தூர் ஆட்டு சந்தையில வாரந்தோறும் வாரந்தோறும் இந்த மாதிரி கொண்டு வருவீங்களா ஐயா?
ஆ ஆமாம், வாரம் வாரம் வருவோம்.
இந்த மாதிரி கொண்டு வந்துடுவீங்க. Okay okay. சரி, இது எத்தனை நாள் குட்டிங்க ஐயா?
இது அறுபது நாள் இருக்குங்க.
அறுபது நாள் இருக்குமா குட்டி போட்டு? ஓகே, சூப்பரா இருக்கு. இது நாட்டு வெள்ளாடு தானுங்க?
நாட்டு வெள்ளாடு.
இந்த கன்னி அந்த மாதிரிலாம் இல்லை இல்லைங்க.
அல்ல இல்லை.
ஓகே ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா? வார வாரம் குன்னத்தூர் வந்துருவீங்களா?
ஆ ரைட்டு. ஆ வரும் வரும் வரும்.
உங்க ஃபோன் நம்பர் சொல்ல முடியுமா?
ஆ சொல்லுங்க.
சொல்லுங்க உங்க ஃபோன் நம்பரு.
தொண்ணூற்றேழு தொண்ணூற்றேழு தொண்ணூற்றி ஒன்று அறுபத்தி மூணு எண்பது எண்பத்தி மூணு.
தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி ஒன்னு அறுபத்தி மூணு எண்பது எண்பத்தி மூணு. உங்க பேர் இன்னொரு டைம் சொல்லிருங்க.
வேலுச்சாமி.
வேலுசாமி. இங்க வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாம். சரி, எனக்கு செனக்குட்டி வேணாலும் செனக்குட்டி ரெடி பண்ணிடுவீங்க.
சரிங்க.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றி. இது ஒரு செட்டு வந்திருக்கு அப்படியே குட்டியோட. இது கொஞ்சம் பல்லு சேர்ந்த ஆடானா பல்லு சேராத ஆடுங்க?
ஆமாம். இல்லைங்க, பல்லு பல்லு போடாது.
பல்லு போடாத ஆடு. இது ஃபர்ஸ்ட் ஈத்தாங்கண்ணா, தலை ஈத்து.
ஃபஸ்ட் ஈத்து ஃபஸ்ட் ஈத்து.
ஓகே ஓகே ஓகே. சரி, அது எத்தனை நாள் குட்டினா? குட்டி போட்டு எத்தனை நாள் ஆச்சுண்ணா?
குட்டி போட்டது ஒரு இருபத்தஞ்சி நாள்.
இருபத்தஞ்சு நாள் ஆச்சு. சரி, ஏன்னா சேல்ஸ் கொண்டு வந்துட்டீங்க, வாங்கியிருக்கீங்க.
இருபது நாள் நீங்கள் வாங்கியிருக்குது.
என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கிறீங்க?
இது எட்டரைன்னு வாங்கி எட்டாயிரத்து எட்டாயிரத்து ரெண்டு.
எட்டரைக்கு. இந்த ரெண்டும் சேர்ந்து எட்டரைக்கு.
ஆமாம்.
ரேட்டு பரவாயில்லையாண்ணா உங்களுக்கு?
ஆ பரவாயில்லைங்க.
பரவாயில்லையா? சரி சரி. மற்ற பக்கம்லாம் என்ன ரேட் சொல்றாங்க இது?
மாட்டை வாக்கு மேலே இது பதினோரு ரூபா பத்து ரூபா சொல்லுவாங்க.
Okay okay. அது கெடா குட்டிங்களா மூட்டு குட்டிங்களாண்ணா?
மூட்டு குட்டி.
மூட்டு குட்டி. இது இதை முத ஈத்து, தலை ஈத்து வா, நல்லா வளர்த்துறதுக்கு நல்லா இருக்கு.
ஆ மொதல். ஆ நல்லா இருக்கு.
வாங்குறவங்க இந்த மாதிரி வாங்கினா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆமாம், பல்லு போடல, அதனால வாங்கினோம்.
ஓகே. ஆ, இப்போ நல்லா மேய்ச்சல் வந்துருச்சு.
ஏதோ ரெண்டு மூணு வருஷம் வச்சுக்கலாம்.
இப்போ கொஞ்சம் ரேட் அதிகங்கிறீங்களா கம்மிங்கிறீங்களா?
ஆமாம், இந்த மாதம் கொஞ்சம் கம்மியாக விற்கும், அடுத்த மாதம் கொஞ்சம் சேர்ந்து புரட்டாசி மாதம்.
மிச்சம் சேர்ந்து விற்கிங்க. உங்க பேருங்க ஐயா?
ஆமாம், புரட்டாசி. என் பேர் நாகராஜ், கோயம்புத்தூர்.
ஓகே, எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க? ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி ஐயா. வணக்கங்க, உங்க பேர் சொல்லுங்க. ஆ, இது செனையாடுங்களா? செனையாடு தான் அப்படிங்களா? ஓகே ஓகே, சரி. இது என்ன விலை சொல்றீங்க? பதினோராயிரம் சொல்றீங்களா? என்ன ரேட்டு கேக்குறாங்க? ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு கேக்குறாங்களாமா குன்னத்தூர்ல. இந்த மாதிரி ஆடுகள் வேணா நீங்க குன்னத்தூர் வந்தீங்கன்னா பாருங்க, நிறைய வியாபாரிகள் விற்பனையாளர்களா இருக்கிறாங்க. கண்டிப்பா குன்னத்தூர் வாங்க. உங்களோடா அப்படியே வாங்கி வாங்கி பேசுங்க. உங்க பேர் சொல்லுங்க.
எடுக்க வேண்டாங்க. கீழே பீடி ஆட்டை மட்டும் எடுங்க.
சரி, உங்க பேரை சொல்லுங்க.
மோகன் பாபு.
இது எத்தனை ரேட் வரும்? இது என்ன செனை ஆடுங்கிறாரு, செனையாடா?
அது சென்னையாடுங்க, சென்னையாடு, சென்னையாடுங்க.
சரி சரிங்க. இது எத்தனை இது இறங்கி இருக்கீங்க?
இது மூணு ஈத்து போட்டு நாலாவது ஈத்து.
பல்லு போட்டுருச்சுங்களா? ஃபுல்லாவே பல்லு சேர்ந்துருச்சு.
பல்லெல்லாம் சேர்ந்துருச்சு.
ஃபைனலாக என்ன ரேட்டு கொடுக்கலாம்?
ஒம்பது ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஆ, நீங்க என்ன ரேட்டு வந்தா கொடுத்துருவீங்க?
ஒரு ஒன்பதரை வந்தால் கொடுத்துடலாம்.
இந்த மாதிரி ஆடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ, பண்ணிக்கலாங்க.
வாரந்தோறும் குன்னத்தூர் சந்தைக்கு மட்டும் வரலாமா? வேற சந்தையில இது பார்க்க முடியுமா?
இல்லை, இந்த சந்தைக்கு வந்தால் பார்க்கலாம்.
Okay okay. இது ஃபைனலாக பத்து ரூபா கொடுத்துடலாமா?
ஒம்பது ஐநூறு வந்தாலும் கொடுத்துடலாம்.
ஒன்பது ஐநூறுனா வந்தாலும் கொடுத்துறான் இருக்காரு. இந்த மாதிரி ஆடுகள் வேணா நீங்க குன்னத்தூர் வாங்க. பேரு பாபுவா?
மோகன் பாபு, nine five double zero.
மோகன் பாபு. ஆ
Mobile number nine five double zero two eight five seven six one five seven six one.
ம் two eight Okay okay. இந்த மாதிரி ஆடுகள் வேணாலும் வாங்கி தரேன் இருக்காரு மோகன் பாபு. ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அப்படியே போகலாம். அப்படியே நிறைய பேர் வச்சிருக்கிறாங்க இந்த பக்கம்.